அனைவருக்கும் வணக்கம். SARATHI REAL ESTATE. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தி நாலு சென்ட் அளவுள்ள அருமையான ஒரு செம்மண் பூமி தான் பார்க்குறீங்க. நல்ல ஒரு விவசாய நிலமாக பார்க்குறீங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஊரடி காடாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கும் ஊருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு மீட்ரு அந்த அளவுக்கு தான் பூமி பார்த்திங்கன்னா ஊரடி காடாக அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போகிற ரோட்டை தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து கிழமேற்கு நீலி வந்து அதிகமாக இருக்கிறனால கோழி பண்ணைக்கு வந்து நல்ல ஒரு ஏற்ற பூமியாக அமைஞ்சிருக்குங்க. கோழி பண்ணை போடுறவங்க போடலாம். தென்னம்புள்ள வச்சு நம்ம விவசாயம் பண்ணுறனால பண்ணலாமுங்க. பிஐபி தண்ணி பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு நல்லா கிடைக்குதுங்க. எல்லா பக்கமும் பாயக்கூடிய அளவில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி அருமையாக இருக்குதுங்க. எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்கிறனால தென்னம்பிள்ளைகள்லாம் நல்லா அருமையாக வந்திருக்குங்க. அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. சொல்லும் விலை தான். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாகவே இருக்குது. மேற்கொண்டு இது மாதிரி வேறு ஏதாவது பூமி வேணுனாலும் சொல்லுங்கள். நம்ம வந்து உங்களுக்கு நல்லபடியாக பார்த்து கொடுக்கலாம். நீங்கள் பார்க்க வரும்போது இந்த பூமி மட்டும் இல்லை, இதே மாதிரி ரெண்டு ஏக்கரை ஒரு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா உங்களுக்கு எந்த விவசாய நிலம் எவ்வளோ வேணுனாலும் நாங்கள் பார்த்து கொடுக்குறோங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.